சப்பாத்தி பூரிக்கு எப்பயும் போல குருமா செய்யாமல் வித்தியாசமாக ஒரு கூட்டு செய்யலாமா? இது செய்யறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, இது கூட மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி 3 விசில் வரைக்கும் விடுங்க. காய்கறியும் பருப்பும் நல்லா வேகட்டும். இது வெந்து முடிச்சு பார்த்தா பருப்பும் காய்கறியும் சூப்பராக வெந்திருக்கும். தென் அரைக்கிறதுக்கு 1/4 மூடி தேங்காயில் அரை ஸ்பூன் சீரகம் போட்டு மைய அரைச்சி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்த பருப்பும் காய்கறியும் போட்டு 5 நிமிஷம் போல் வேக விடுங்க. தென் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், சீரக விழுதியும் போட்டு இன்னும் 2 நிமிஷம் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. சூப்பராக கொதிச்சு மணம் வந்து காற்றுலேயே சூப்பராக நமக்கு வரும். தென் இதோட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையும் அந்த கூட்டாளி தலையில் அழகாக டெக்கரேட் பண்ணுற மாதிரி போட்டு விட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் என்ன, பாத்திரத்தில் மாற்றி நம்ம பரிமாறி சாப்பிட வேண்டியதான். சப்பாத்திக்கோ பூரிக்கோ ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.